ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சின்ன தம்பி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சின்ன தம்பி ஹேண்ட் ஒர்க்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு கிராஃப்ட் பற்றி கேட்டிருக்காங்க. அதை ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது என்ன கிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்டை இந்த பக்கம் சைடில் போடுறேன், ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ வந்து அவங்க நான் ஒரு மாடல் மாலை வந்து போட்டிருந்தேன். அது வந்து ஃபுல் வீடியோ போட கிடையாது, ஷார்ட்டாக ஒரு மாலையோட ஜாயிண்டிங் ஒர்க் மட்டும் நான் காமிச்சிருந்தேன். ஸோ அதை ஃபுல்லாக போட்டு காமிங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி போட்டுட்ருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த டிசைன், இந்த கலர் வந்து நல்லா இருக்குது. பிளாக் ரெட்டும் ஒயிட்டும் நான் கலந்து போட்டிருக்கேன். இந்த டிசைன் நல்லாயிருக்கு. இந்த டிசைன் எப்படி கொண்டு வந்தீங்க, ஸோ இந்த டிசைன் எப்படி போடுறது அப்படின்றத ஃபுல் வீடியோ போடுங்க ஃப்ரெண்ட், போடுங்க அப்படின்ட்டு நம்ம கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இந்த டிசைன் போட்டு காமிங்கன்னு. அதை தான் நம்ம இப்போ ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாலை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இதுக்கான ஒயர் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றதுலேருந்து தெளிவாக நம்ம பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு 4 ஒயர் தேவைப்படும். 4 ஒயரும் 2 ரெட்டு, 2 ரெட்டு, 2 ஒயிட்டு தேவைப்படும். ஒவ்வொரு ஒயரும் 14 அடி அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் கலர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒயிட் கலரை இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஈவனாக மடிச்சுக்கணும், சரிசமமாக. நம்ம சரிசமமாக மடித்ததுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொரு கலர், அடுத்து ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா, இதையும் நம்ம சரிசமமாக மடிச்சுக்கலாம். இதையும் நம்ம இந்த மாதிரி சரிசமமாக மடித்து எடுத்துக்கிறோம். நம்ம சரிசமமாக மடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம பேசிக் நட் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து பேசிக் நட் போட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம மல்லிகை முடித்து ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேசிக் நட்டுக்கு வந்து ரைட் சைடில் இருக்க ரெட் கலர் ஒயரை வந்து இப்படியே பிடிச்சிக்கோங்க. லெஃப்ட் சைடு ரைட் சாரி. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேசிக் நட் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெட் கலர் ஒயர் இருக்குது பாருங்கள், லெஃப்ட்டு கையில் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடு கையில் இருக்குது இல்லைங்களா, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் ஒயரை பிடிச்சிட்டு ரைட் சைடில் இருக்கக்கூடிய இந்த ஒயரில் இந்த மாதிரி லூஃப் மாதிரி ஃபார்ம் பண்ணி ரெட் கலரை நம்ம இப்படி உள்ளே விட்டு பிடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் இப்படி உள்ளே விட்டு பிடிச்சதுக்கப்புறம் இந்த ரெட் ஒயரோட அடிப்பக்கம் இந்த குழி பகுதியாக இருக்குது பாருங்கள், இதை வந்து இப்படி ரைட் சைடு பக்கம் இந்த மாதிரி கொஞ்சம் விட்டுட்டு ரைட் சைடு பக்கம் மடிச்சுக்கிறீங்க. மடிச்சுட்டு அதே மாதிரி இந்த ஒயிட் கலரில் குழி பக்கமாக இருக்குது பாருங்கள், குழி மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த ஒயரை அடிப்பக்கம் இருக்கும். இந்த பக்கம் ரைட் சைடு எடுத்துகிட்டு இந்த மேல் லூஃப் ரெட்டோட லூஃபில் இப்படி நம்ம உள்ளே விடுறோம்.
உள்ளே விட்டு இப்போ நாட்டை நம்ம டைட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டைட் பண்ணிட்டோம்னா பேசிக் நாட் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த பேசிக் நாட் இப்படி போட்டதுக்கப்புறம் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் இப்போ இருக்க பாருங்கள், இது ரெண்டையும் நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு மடிச்சுட்டு இது ஈவனாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும், சரிசமமாக இருக்கான்றதை. ஏன்னா நம்ம ஃபைனலில் நமக்கு கூட இந்த ஃபைனல் நம்ம மாலை வந்து முடிக்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்காது. ஸோ ஒயர் பத்தாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி சரிசமமாக பார்த்துக்கணும். இப்போ வந்து இந்த ஒயர் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் இந்த ஒயரை பிடிச்சிக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த ஒயரை கொஞ்சம் இப்படி லூஸ் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்துச்சு அந்த பக்கம் நம்ம இதை இழுக்க போகிறோம். இப்படி இழுத்துட்டு திரும்ப நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கலாம் சரிசமமாக இருக்கா அப்படின்றத. இது ரொம்ப முக்கியம் இப்படி பார்க்குறது. இப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் மட்டும்தான் ப்ராப்ளம். அப்போயும் கரெக்டாக வைக்கிறதுனால நீங்கள் சரிசமமாக பிடிச்சிக்கோங்க. சமமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. கரெக்டாக இருக்கிறது நமக்கு பெட்டர் தான். சரிசமமாக பார்த்துட்டு அதே மாதிரி ரெட் கலர் பக்கம் இல்லைங்களா, இதையும் நம்ம கரெக்டாக இருக்குங்களா சமமாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த பக்கம் பாருங்கள் ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ லென்த்தாக இருக்கக்கூடிய இந்த ஒயரை நம்ம எடுத்துகிட்டு இப்படி நம்ம லூஸ் பண்ணிவிட்டு குட்டையாக இருக்க பக்கம் நம்ம வந்து இழுக்கிறோம். அப்போ நமக்கு சரிசமமாக ஆயிரும். இப்போ பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இதே மாதிரியே நம்ம இன்னொரு ஒயிட்டும் ரெட்டும் வச்சுருக்கோம் இல்லையா ஒயர், அதையும் இந்த மாதிரி நம்ம நாட் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துக்கிட்டு இது எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இதே மாதிரி இன்னொரு ஒயரையும் நம்ம நாட் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இன்னொரு பக்கமும் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது ரெண்டையும் நம்ம இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்போ இப்படி வச்சுக்கலாம், red and red, white and white match ஆகிற மாதிரி. ஸோ இப்படி வச்சா நமக்கு கரெக்டாக அந்த இது வராது. நம்ம ஆல்ரெடி அந்த பிக்சர் பார்த்துருப்போம், அந்த மாதிரி பிக்சரில் வரக்கூடிய டிசைன் நமக்கு கிடைக்காது. அதனால் இப்படி வைக்கக்கூடாது, இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கிறோம். இப்போ இங்கே ரெட்டுனா இங்கே ஒயிட் வரணும், இங்கே ரெட்டுனா இந்த இடத்துல ஒயிட் வரணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நாட் நம்ம போட போகிறோம். இதுவும் பேசிக் நட் தான் ஃப்ரெண்ட்ஸ். பேசிக் நட் போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு 4 நாட் மட்டும்தான் இந்த மாதிரி பேசிக் நட் வரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம மல்லிகை முடிச்சு தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? மல்லிகை முடிச்சு போகிறது அப்படின்றதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிய முறையில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து நாட் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், ஒவ்வொரு கலராக பேராக போகுது. Red red, white white, red red அந்த மாதிரி தனித்தனியாக போயிட்டுருக்கு இல்லைங்களா. இப்போ இந்த ரெட்டையும் சாரி இங்கே ரெட்டு தனியாக போகுது, ஒயிட்டு தனியாக போகுதுங்களா. இதில் வந்து ஒயிட்டையும் ஒயிட்டையும் நம்ம ஒரு பேசிக் நாட் அந்த மல்லிகை முடிச்சு நம்ம போட போகிறோம். ஸோ மல்லிகை முடிச்சு போகிறதுலாம் ரொம்ப ஈஸி, நம்ம போட்டு காமிக்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு லெஃப்ட் சைடு இருக்க ஒயர் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பின் பக்கம் அடிக்கிறீங்க, இதை பார்த்துக்கோங்க. இப்படி ஒயர் எடுத்துகிட்டு இப்படி விரல இப்படி பின்னாடி கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பெருவிரல் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கையில் பெருவிரலில் வந்து இப்படி உள்ளே விட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி லாக் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஒயர் இதில் பூந்து வர மாதிரி புரிஞ்சுங்களா? இன்னொரு முறை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஒயர் எடுத்து இப்படி பேக்கில் மடிக்கிறீங்க, பின் பக்கம் இப்படி மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை தூக்கி இப்படி எடுத்துடுறீங்க. பெருவிரல வந்து இங்கே வச்சு லாக் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒயிட் கலர் ஒயரை இது இப்படி உள் பக்கம் மடிக்கிறீங்க. ஸோ இந்த சென்டரில் வர மாதிரி இப்படி உள்ள இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒயரை எடுத்துகிட்டு இப்படி உள்ளே மடிக்கிறீங்க. அதனால் நீங்கள் இந்த ஒயரை இப்படி உங்கள் பக்கம் இப்படி திருப்பி போட்டுக்கிட்டு இந்த பக்கம் கையை வச்சுக்கோங்க. இப்படி கையை வச்சுட்டு இப்படி மடிச்சிங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்துடும், நடுவில் நடு சென்டருக்கு இந்த ஒயர் வந்துடும். ஒயர் வந்ததுக்கப்புறம் இந்த நீங்கள் பிடிச்சிருக்க பாருங்கள், ரைட் சைடில் பிடிச்சிருக்கக்கூடிய லூஃப்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்ச லூஃப் வந்து உள்ளே வரணும். இப்படி உள்ளே வந்துருச்சு பாருங்கள். இப்போ உள்ளே வந்த உடனே இந்த ஃபஸ்ட்டு நம்ம பெருவிரல கீழே கொண்டு வந்தாலே ஒயரு, இந்த ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு லூப்புக்குள்ளே நம்ம உள்ளே விடுறோம். ஃபஸ்ட் லூப்பில் உள்ளே விட்டு செகண்ட் இந்த கீழே இருக்கக்கூடிய ஒயிட்டை எடுத்து இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் உள்ளே விட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு இப்போ நம்ம நாட்டை டைட் பண்ணுறோம். ஸோ நம்ம நாட்டை டைட் பண்ணும்போது நமக்கு மல்லிகை முடிச்சு நமக்கு கிடச்சிருது. ஸோ இதை பார்க்குறது கடினமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸி தான். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஈஸியாக நான் கரெக்டாக சொல்லி கொடுத்துருக்கேனா அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டு கமெண்ட்டில் புரிஞ்சது அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி புரிஞ்சு தெளிவாக சொல்லி கொடுத்தனா அப்படின்றத ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது, இப்போ நம்ம ஒயிட் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து ரெட் கலர் இங்கே பேரலாக போகுது பாருங்கள் ஒரே மாதிரி. இதையும் நம்ம ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒயர் எடுக்கிறோம். இப்படி பின்பக்கம் அடிக்கிறோம். இந்த கட்டை விரலை இதுக்குள்ளே இப்படி கொண்டு வந்து இங்கே லாக் பண்ணிக்கிறோம். அடுத்தது ரைட் சைடில் போகிற ஒயர் எடுத்துக்கிறோம். ரைட் சைடு பக்கம் இருக்குது பாருங்கள், இந்த ஒயர் எடுத்துகிட்டு இப்படி நம்ம பக்கம் மலத்து நம்ம இந்த குழி நம்ம மேலே தெரியணும். இந்த குழி இருக்குது பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு மேல் பக்கம் தெரியுதுங்களா? இப்போ இப்படி பிடிச்சிட்டு இப்போ இப்படி மடிக்கிறீங்க. இப்படி மடிச்சிங்க அப்படின்னா நடு சென்டருக்கு நம்ம வந்துடும். அந்த ஒயரு நடு சென்டர் வந்தோடனே இப்படி வச்சு லாக் பண்ணிக்கிட்டு இந்த ஒயரோட லூஃப் இருக்கு பாருங்க, இதில் வந்து விரலை விட்டு இந்த லூஃபை நம்ம உள்ளே எடுத்துக்கிறோம்.
எடுத்துகிட்டு இப்படி இன்ட்டு மாதிரி பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ரெட்டை எடுத்து ஃபஸ்ட் லூப்லேயும் இந்த கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் ஒயர் எடுத்து ரெண்டு லூப்லேயும் உள்ளே விட்டுருங்க. ஸோ உள்ளே விட்டும் போது இதை நீங்கள் இப்படியே நம்ம வந்து நாட்டை டைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியான முறையில் மல்லிகை முடிச்சு நமக்கு கிடச்சிருச்சு. நம்ம நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒயர் திரும்பி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா தான் இந்த நாட் கிடைக்கும். ஸ்பீடாக பண்ணும்போது என்ன ஆகுன்னா பழகிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது சிக்க விழுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ரெண்டும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து இதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் ரெண்டு ஒயர் ஒரே மாதிரி போகுது, ஒயிட் கலர். ஸோ இன்னொரு முறை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. மூணாவது முறை ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒயர் நம்ம எடுத்து இப்படி பின்பக்கம் அடித்து பெருவிரல் இப்படி மேலே கொண்டு வந்து லாக் பண்ணிக்கிறோம். லாக் பண்ணிக்கிட்டு அடுத்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஒயரை இப்படி மேல் பக்கம் குழி வர மாதிரி இப்படி மலர்த்திட்டு இப்படி பிடிச்சிக்கிறீங்க. இப்படி பிடிச்சிட்டு இந்த விரலை இங்கே வச்சு இப்படி மடக்குனீங்க அப்படின்னா பின்பக்கம் வந்துடும், இந்த சென்டருக்குள்ளே வந்துடும். இப்போ இந்த லூஃபை இதுக்குள்ளே அப்படியே நம்ம விட்டு எடுத்துக்கிறோம். அப்புறம் இப்படி இன்ட்டு மாதிரி லைட்டாக அப்படி வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்கன்னா எங்கேயும் நகராது, அதுக்காக தான் பிடிச்சிக்க சொல்கிறேன். பிடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இந்த ஒயரை ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து ஒயிட் கலரை ஃபஸ்ட் லூப்லேயும் கீழே இருக்கக்கூடிய ஒயர் எடுத்து ரெண்டு லூப்லேயும் நம்ம உள்ளே விட்டுறோம். உள்ளே விட்டுட்டு நாட்டை நம்ம டைட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நாட்டை நம்ம டைட் பண்ணிட்டோம்னா பக்காவாக நமக்கு மல்லிகை முடிச்சு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம 3 முடிச்சு போட்டோம். ஃபைனலாக இங்கே ஒரு முடிச்சு தான் இருக்குது. ஸோ இந்த முடிச்சு நான் போட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த ஃபஸ்ட் லைன் வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் நாட்டில் போட்டோம். அடுத்து ஒரு லைன் வந்து மல்லிகை முடிச்சு போட்டிருக்கோம். இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா ஒயரும் நம்ம மல்லிகை முடிச்சு தான் நம்ம போட போகிறோம். இப்போ நமக்கு எல்லா ஒயரும் பாருங்கள் இன்ட்டு இன்ட்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு கலராக நம்ம போட்டோம் இல்லைங்களா? ரெட்டு ஒயிட்டு தனியாக, ரெட்டு தனியாக, ஒயிட்டு தனியாக போட்டோம். இப்போ இந்த இடத்துல ரெண்டாவது லைனில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டும் ஒயிட்டும் சேர்ந்து வரும். ரெண்டாவது லைன் ஒரு லைன் ஃபுல்லாக. அடுத்து மூணாவது லைனில் ஒயிட்டு தனியாக, ரெட்டு தனியாக வரும். ஸோ நம்ம பார்க்க சூப்பராக இருக்கும் அந்த டிசைன். ஸோ ஒரு லைனில் ஒவ்வொரு கலர் தனித்தனியாக, ரெண்டாவது லைனில் கலர் மிக்ஸ்டு, மூணாவது லைனில் திரும்ப தனித்தனி கலராக, அந்த மாதிரி ஒரு கலர் விட்டு ஒரு கலர் சூப்பராக வரும். ஒரு லைனில் கலர்ஸ் மட்டும், ரெண்டாவது லைனில் கலர் மிக்சிங், மூணாவது லைனில் திரும்ப கலர்ஸ் மட்டும், அந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ரெண்டாவது லைன் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியும். ஒரு லைன் போட்டு முடிச்சேன்னா உங்களுக்கு புரியும் ஃபர்ஸ்ட் லைன் எப்படி வருது, ரெண்டாவது லைன் எப்படி வருது அப்படின்ட்டு. அதேமாதிரி தொடர்ச்சியாக எல்லா லைனும் எப்படி நமக்கு வரும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ நான் ஒரு ரெண்டு லைன் நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி வருது அப்படின்றத பாருங்கள். ஸோ நம்ம சேனல் வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் விட்டுட்டோம். இந்த சப்ஸ்கிரைபர் இப்போ கேட்டதும் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த சேனலுடைய இந்த கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாம தான் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம். சேனலில் வீடியோ போடாததுனால சரியான முறையில் கவனிக்கல.
ஸோ இப்போ தான் நம்ம செக் பண்ணி பார்த்ததில் இருந்தது கமெண்ட்டு. சரி நம்ம போட்டுருவோம், நம்ம சப்ஸ்கிரைபர் கேள்விக்கு நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க, நம்ம செய்யாமல் விடலாமா, செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால திரும்ப செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம சேனலில் மிக்ஸ்டு கண்டென்ட் மாதிரி நிறைய நம்ம சேனலில் கோவில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம இப்போ வந்து ஒரு ஒரு வீடியோவாக எரேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எரேஸ் பண்ண கிடையாது, வீடியோவை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய ரெண்டாவது சேனலான உங்கள் சின்ன தம்பி அப்படின்ற சேனலில் ஒவ்வொரு வீடியோவையும் நம்ம மாற்றி விட்டுட்ருக்கோம். சின்ன தம்பி ஹேண்ட் ஒர்க்ஸில் போட்ட கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோவெல்லாம் எடுத்து உங்கள் சின்ன தம்பி அப்படின்ற சேனலில் மாற்றி விட்டுட்ருக்கோம். அந்த பணி தான் நம்ம சேனலில் நடந்துகிட்ருக்கு. இப்போ இதிலிருந்து ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து நம்ம அதில் சேஞ்ச் பண்ணி விட்டுட்ருக்கோம். ஸோ அது தனி சேனல். அதில் வந்து கோயில் சம்மந்தப்பட்டது, நம்ம ஊரோட அழகு, நேச்சுரல் அந்த மாதிரி வந்து அதில் போட போகிறோம். ஸோ அதையும் நமக்கு நம்ம சேனல் தான், அதுவும் நம்ம சேனல் தான். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கும் உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவைப்படுது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது போலவே அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த சேனலையும் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் இனிமேல் வந்து கிராஃப்ட் ஒர்க் மட்டுமே போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நம்ம இறங்கியிருக்கோம். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் பண்ணோம், கிராஃப்ட் ஒர்க் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம். இடையில தான் கொஞ்ச நாள் வந்து வீடியோ போடாமல் விட்டதுனால என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியாமல் திரும்ப மாற்றி கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் போட்டுட்டோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி போட மாட்டோம். இனிமேல் நம்ம சேனலில் கிராஃப்ட் ஒர்க் மட்டுமே வரும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இனிமேல் கிராஃப்ட் ஒர்க் மட்டுமே நம்ம சேனலில் வந்துகிட்ருக்கோம். நம்மளுடைய ரெண்டாவது சேனலில் மட்டும் கோயில் சம்மந்தப்பட்ட அழகுகள், நேச்சுரல்ஸ் அந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், தேர் திருவிழா அந்த மாதிரி வீடியோ, அதுக்கப்புறம் நேச்சுரல் இந்த நம்ம ஊரோட அழகுகள், ஸோ வயல்வெளி அழகுகள், அந்த மாதிரி நேச்சுரல்ஸ்லாம் வரும். நேச்சுரல் அழகுகள், நேச்சுரல் நம்ம நேச்சுரல்லாம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ரெண்டு லைன் போட்டு ஒரு ரெண்டாவது லைன் வந்து நான் முடிச்சிட்டேன், ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் லைன் வந்து கலர் மட்டும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல ஒயிட்டு, ரெட்டு, திரும்ப ஒயிட்டு, திரும்ப ரெட்டு, ஃபஸ்ட் லைன் வந்தது. ரெண்டாவது லைனில் பார்த்தீங்கன்னா மிக்சிங்கில் வந்திருக்கு எல்லாமே.
மிக்சிங்கில் பாருங்கள், இதுவும் வந்து மிக்ஸ் தான் வந்திருக்கும். Red and white, red and white, red and white, red and white அப்படி வந்துருக்குங்களா. அடுத்த லைனில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரெட்டு மட்டும் வருங்க. இப்போ இந்த இடத்துல ஒயிட் வந்துச்சிங்களா, அதுக்கு சேம் ஒரு லைன் விட்டு ரெண்டாவது லைனில் என்ன வரும், ரெட் கலர் மட்டும் வரும். இங்கே ரெட்டு வந்துச்சு பாருங்கள், இந்த இதுக்கு நேராக ஒரு லைன் விட்டு ரெண்டாவது லைனில் ஒயிட் வரும். ஸோ இது மாதிரி தான், இங்கே ரெட்டுன்னா இங்கே ஒயிட்டு, இங்கே ஒயிட்டுன்னா இங்கே ரெட்டு, அந்த மாதிரி வரும். இப்போ ஒரு லைன் விட்டு இப்போ இந்த லைன் அடுத்து வந்து ரெட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்த லைனில் ரெட்டும் ஒயிட்டும் மிக்சிங்லேயே எல்லா லைனும் ஒரு 4 நாட்டும் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஃபஸ்ட் ரவுண்டில் தான் நம்ம வந்து ரெட்டும் ஒயிட் தனித்தனி கலர்ஸாக வந்திருக்கு. ரெண்டாவது லைனில் பாருங்கள், red and white, red and white, red and white, red and white, அந்த மாதிரி நாலுமே வந்திருக்கு. ஓகேங்களா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் வந்து இன்னொரு கொஞ்சம் தூரம் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து ஒரு 5-6 லைன் போட்டிருக்கேன். 1 2 3 4 5 6, 6 லைன் நான் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்கள், ஒரு ரெட்டு வந்தால் அடுத்து ஒரு லைன் விட்டு ரெண்டாவதுல ஒயிட்டு வரும். அடுத்து வந்து ஒரு லைன் விட்டு ரெண்டாவது லைனில் ரெட்டு, அந்த மாதிரி 1 by 1, 1 விட்டு 1. பாருங்க, இங்கே ஒரு கலர் வந்துச்சுன்னா ரெட்டு, அடுத்து பாருங்கள் ஒயிட்டு, அடுத்து திரும்ப ரெட்டு வந்து. இப்போ வந்து இந்த இடத்துல இங்கே வந்து மிக்சிங்கில் வரும். அதுக்கு அடுத்தது இங்கே இந்த இடத்துல இப்போ நம்ம ஒரு நாட் போட்டோம் அப்படின்னா ஒயிட் வரும். அதுக்கடுத்து மிக்சிங்கு, அதுக்கப்புறம் சிங்கிள் கலர், அந்த மாதிரி வரும். ஸோ பார்க்க ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மொத்தம் இது எவ்வளோ அடி போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ லென்த்துக்கு ஒரு அடி நம்ம போட போகிறோம். ஒரு அடி பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 6 சென்டிமீட்டர், ஒரு 2 இன்ச்சு போட்டிருக்கேன். 2 இன்ச்சு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் ஃபுல்லாக ஒரு அடி போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதே மாதிரியே நம்ம இன்னொன்று செய்யணும். இது ஒரு அடி போட்டு முடிச்சுட்டு அதே மாதிரி இன்னொரு பக்கமும் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணுறதை நம்ம பார்த்துடலாம். ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு அடி போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு ரெண்டையும் நான் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஒரு அரை அடி பக்கமாக நான் வந்து பின்னி முடிச்சிட்டேன். இன்னொரு அரை அடி பின்னோம் அப்படின்னா இந்த மாலையோட ஒரு சைடு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு சைடு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதே அளவுக்கு ஸோ நம்ம பண்ண இப்போ நம்ம செஞ்சோம்ல, ஃபஸ்ட்டு நம்ம 4 ஒயர் எடுத்தோம், 2 ரெட்டு 2 ஒயிட்டுன்னு எடுத்துகிட்டு நம்ம எப்படி இந்த இடத்துல நம்ம பேசிக் நட் நம்ம போட்டு ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் இங்கே எப்படி நம்ம போட்டோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அதே மாதிரி அடுத்து ஒரு 4 ஒயர் கட் பண்ணி இப்போ நம்ம இந்த அளவுக்கு இங்கே ஒரு அடி அளவுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதே அளவுக்கு நீங்கள் அடுத்த பக்கமும் பண்ணிடுங்க. அதை ரெண்டையும் பண்ணிட்டீங்கன்னா மாலை நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரை அடி பண்ணியிருக்கோம். இதே அளவுக்கு இன்னொரு அரை அடி பின்னோம் அப்படின்னா இந்த மாலையோட ஒரு சைடு வந்து வேலை வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதை இன்னொரு அரை அடி பின்னி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த மாலையோட ஃபினிஷிங் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ நம்ம வந்து 14 அடியில் 4 ஒயர் எடுத்தோம். 2 ரெட்டு 2 ஒயிட் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு அடி செஞ்சோம். அதேமாதிரி இன்னொரு 4 ஒயர் எடுத்தோம். ரெட்டில் 2, ஒயிட்டில் 2, ஒரு அடி செஞ்சு முடிச்சுட்டு இந்த ஜாயிண்டிங் ஒர்க் நம்ம முடிச்சிருக்கோம். இந்த ஜாயிண்டிங் ஒர்க் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம இந்த ஃபுல் மாலையை போட்டு காமிங்க அப்படின்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த ஒரு விளக்கமான ஒரு வீடியோ போட்டதை நம்ம இதில் எப்படி எவ்வளோ ஒயர் கட் பண்ணணும், இங்கே ஸ்டார்டிங்கில் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். ஸோ இந்த ஃபினிஷிங் ஒர்க் வந்து பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதோட வீடியோ வந்து மேலே ஐக்கானில் கொடுக்குறேன். அதேமாதிரி கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். எண்டு ஸ்க்ரீன்லேயும் வீடியோ எண்டு ஸ்க்ரீனும் கொடுக்குறேன். ஸோ வீடியோவை கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அந்த வீடியோவும் போய் பார்த்தீங்கன்னா இந்த முழுமையாக இது எப்படி ஜாயின் பண்ணுறது, ஸோ இந்த ஃப்ளவர் எப்படி செய்கிறது, இந்த பூ எப்படி செய்கிறது அப்படின்றது விளக்கமாக எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாலை எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.